மரியாள் ஆதி பாவம் இல்லாம பிறந்தாங்கன்னு சொன்னா அவங்க பெற்றோரும் பாவம் இல்லாதவர்களாகத்தானே இருந்தாகணும். அவங்க பாவம் இல்லாம பிறக்கணும்னா அவங்க தாத்தா பாட்டியும் பாவம் இல்லாதவர்களாகத்தானே இருந்தாகணும். அப்படியே நூல் பிடிச்சு போனா காயின் ஆபேல்ல தொடங்கி யாருமே ஆதி பாவத்தோட பிறக்கல அப்படின்னு ஆயிடாதா? அப்ப உங்க நம்பிக்கை லாஜிக்கே இல்லாத முட்டாள்தனமான நம்பிக்கை இல்லையா அப்படின்னு ப்ராடஸ்டன்ட்டுகள் வாதாடுவாங்க. ஆனா ஆதிப்பாவம்னா என்னன்னு தெரிஞ்சாலே இந்த வாதம் சுக்குநூறா உடைஞ்சு காணாம போயிடும். ஆதி பாவங்கிறது பெற்றோருக்குள்ள இருந்து பிள்ளைக்கு கடத்தப்படுகிற ஒரு காரியம் அல்ல. பெற்றோருக்கு இல்லாததால பிள்ளைக்கும் இல்லாமல் போகிற ஒரு காரியம்தான் ஆதிப்பாவம். ஒரு ஏழையின் பிள்ளை ஏழையாத்தான் பிறக்கிறான். ஆனா ஏழ்மை என்கிற ஒரு மர்மமான பொருள் அவனோட பெற்றோருக்குள்ள இருந்து இவனுக்கு கடத்தப்பட்டதால தான் அவன் ஏழையாகிறானா? செல்வம் இல்லாத பெற்றோருக்கு பிறந்ததால இவனும் செல்வம் இல்லாதவனா பிறக்கிறான். அவன் ஏழையா பிறந்தான்னு சொல்வதற்கு அதுதான் அர்த்தம். அதே போல ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்து இறைவனோடு இருந்த ஒரு பரிபூரணமான ஐக்கியத்தை, அதாவது ஆதி நீதியை இழந்து போனாங்க. அவங்களோட சந்ததிகளான நாமும் அந்த ஐக்கியத்தை, அந்த ஆதி நீதியை இழந்தவங்களாகவே பிறக்கிறோம். நாம பாவிகளா பிறக்கிறோம்னு சொல்வதற்கு இதுதான் அர்த்தம். இதுக்கு இன்னொரு பேர் தான் ஆதி பாவம். ஒரு ஏழை குடும்பத்துல பிறக்க போகும் ஒரு குழந்தைக்கு ஒருத்தர் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை எழுதி வச்சா அந்த ஏழைக்கு பிறக்கும் குழந்தை பிறக்கும் போதே கோடீஸ்வரனா பிறக்க முடியும் தானே? அதே போலதான் ஆதி நீதி இல்லாத பெற்றோருக்கு அன்னை மரியா பிறந்தாலும் இறைவன் அவங்க கருவாகும் போதே ஆதி நீதியை அருளியதால அவங்க பாவம் இல்லாம பிறந்தாங்க அப்படின்னு சொல்றோம். ஆகையால பிள்ளை கோடீஸ்வரனா பிறப்பதற்கு தகப்பனும் கோடீஸ்வரனா இருந்தாகணும்னு அவசியம் இல்லைங்கிற மாதிரி அன்னை மரியா பாவமில்லாமல் பிறப்பதற்கு அவங்க பெற்றோரும் பாவமில்லாதவர்களாகத்தான் இருந்தாகணும் அப்படின்னு அவசியம் இல்லை.